நாம் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி அஞ்சு ஆறு. கொஷின் பாருங்கள். R vector equal two i cap minus j cap plus two k cap plus t into three i cap plus four j cap plus two k cap என்ற கோடு x minus y plus z minus five equal zero என்ற தளத்தின் சந்திக்கும் புள்ளியின் ஆய அச்சு தூரங்களை காண்க. இப்போ இந்த ஃபார்ம் பார்க்கும்போது R vector equal A vector plus t into B vector ஃபார்மெட்டில் இருக்கா? இந்த கோடு பார்த்தீங்கன்னா தளம் கொடுத்துருக்காங்க. இது கோடு நீட்டு தளம் ஒன்று கொடுத்து இதுக்கான ஆய அச்சு தூரம் கேட்டிருக்காங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கார்டீசியன் மெத்தடில் போட போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். அதான் கொஷினை கொடுத்து நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், இது ஏ வெக்டரா, இந்த ஏ வெக்டர் பி வெக்டர் இது புள்ளி வடித்து எழுதிக்கலாமா? புள்ளி வடித்து எழுதும் போது இப்படி எழுதுவோம், X one comma x two comma x த்ரீன்னும், இன்னொரு புள்ளி பார்த்தீங்கன்னா B one comma B two comma B த்ரீன்னு எழுதுவோமா? இந்த ஏ வெக்டர் வந்து X one x two x த்ரீன்னு எழுத போகிறோம். எக்ஸ் ஒன் என்ன ரெண்டு, எக்ஸ் டூ என்ன மைனஸ் ஒன்று, எக்ஸ் த்ரீ என்ன ப்ளஸ் ரெண்டு. பி வெக்டர் வந்து B one B two B த்ரீன்னு எழுத போகிறோம். பி ஒன் மூணு, பி டூ நாலு, பி த்ரீ ரெண்டு. சரிங்களா? இது கார்டீசியன் வடிவத்தை அப்ளை பண்ணும்போது இதுக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன் சரி x one y one z one. சரிங்களா? X minus x one divide by B one equal y minus y one divide by B two equal z minus z one divide by B three. X minus x one என்ன ரெண்டு டிவைட் பை பி ஒன் என்ன மூணு equal y minus y one என்ன மைனஸ் ஒன்று டிவைட் பை பி டூ என்ன நாலு ஈக்குவல் இசட் மைனஸ் இசட் ஒன் ரெண்டு டிவைட் பை பி த்ரீ ரெண்டு. இப்போ இது சேர்த்து எழுத எழுதும் போது பார்த்தீங்கன்னா எக்ஸ் மைனஸ் ரெண்டு டிவைட் பை மூணு ஈக்குவல் மைனஸ் மைனஸ் ப்ளஸ், அப்போ ஒய் ப்ளஸ் ஒன்று டிவைட் பை நாலு ஈக்குவல் இசட் மைனஸ் ரெண்டு டிவைட் பை ரெண்டு. இதை வந்து டீக்கு சமப்படுத்தலாமா? இப்போ டீக்கு சமப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று நம்ம எடுத்து எழுதுவோமா? எக்ஸ் மைனஸ் ரெண்டு டிவைட் பை மூணு equal t comma y plus ஒன்று டிவைட் பை நாலு equal t comma z minus ரெண்டு டிவைட் பை ரெண்டு ஈக்குவல் டின்னு எழுதுவோமா? பக்கத்தில் இருக்கிற மூணு கொஞ்சம் பெருக்கல மாறுமா? எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் மூணு டி, மைனஸ் ரெண்டு கொஞ்சம் ப்ளஸ் ரெண்டு, அப்போ எக்ஸ் ஈக்குவல் மூணு டி ப்ளஸ் ரெண்டு. பக்கத்தில் இருக்கிறனால கொஞ்சம் பெருக்கல்ல வருமா? இப்போ ஒய் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் நாலு டி, ஒய் ஈக்குவல் மைனஸ் ஒன்று கொஞ்சம் ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று மாறுமா? இப்போ நாலு டி மைனஸ் ஒன்று.
அதே போல் வகுத்தில் கண்ட மாதிரி பெருக்கல்ல வருமா? இசட் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ரெண்டு டி. மைனஸ் ரெண்டு வந்து ப்ளஸ் ரெண்டாக மாறுமா? இசட் ஈக்குவல் ரெண்டு டி ப்ளஸ் ரெண்டு. இப்போ புள்ளி வச்சு எடுத்து எழுதிக்கலாமா? எழுதும் போது x comma y comma z equal x என்ன மூணு டி ப்ளஸ் ரெண்டு நாலு டி மைனஸ் ஒன்று ரெண்டு டி ப்ளஸ் ரெண்டு. சரிங்களா? இப்போது கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஒரு சமன்பாடு x minus y plus z minus அஞ்சு ஈக்குவல் ஜீரோன்னு. இந்த இடத்துல வந்து எக்ஸ் ஒய் இசட்டோட வேல்யூவை பிரதியிட போகிறோம். என்ற தளத்தில் எக்ஸ் கமா ஒய் கமா இசட்டின் மதிப்புகளை பிரதியிட. அப்போது இந்த இடத்துல அப்ளை பண்ணும்போது எக்ஸ்ன்றது என்ன இருக்குது? மூணு டியா மூணு டி ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ஒய்ன்றதாவில் நாலு டி மைனஸ் ஒன்று ப்ளஸ் இசட்ன்றதாவில் ரெண்டு டி ப்ளஸ் ரெண்டு மைனஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. அப்போது மூணு டி அப்படியே வரும், ப்ளஸ் ரெண்டு, இந்த மைனஸ் உள்ளே போச்சுன்னா ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகுமா? அப்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நாலு டி மைனஸ் ஒன்று மைனஸ் அப்போ ப்ளஸ் ஒன்று இங்கே ப்ளஸ் ரெண்டு டி ப்ளஸ் ரெண்டு மைனஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோவா? இங்கே மூணு டி இருக்குது, இங்கே மைனஸ் நாலு டி ப்ளஸ் ரெண்டு டி. இப்போ ரெண்டு மூணு அஞ்சு, அஞ்சு டீயில் நாலு டி கழிச்சிட்டிங்கன்னா ஒரு டி மட்டும் வரும். இப்போ ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் ஒன்று இங்கே ப்ளஸ் ரெண்டு இப்போ மைனஸ் அஞ்சு. அப்போ என்ன வரும்? ரெண்டும் ஒன்று ரெண்டு கூட்டினா அஞ்சா ப்ளஸ் அஞ்சு இங்கே மைனஸ் அஞ்சு ஈக்குவல் ஜீரோ. ப்ளஸ் அஞ்சு மைனஸ் அஞ்சு கேன்சல் ஆச்சுன்னா டி ஈக்குவல் ஜீரோவா? இப்போது இந்த டீயோட மதிப்பு வந்து ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா? இந்த எக்ஸ் ஒய் இசட் இதில் வந்து டீனோட மதிப்பு அப்ளை பண்ணலாமா? இப்போ அப்ளை பண்ணும்போது பாருங்கள், x comma y comma z equal மூணு டி ப்ளஸ் ரெண்டு கமா நாலு டி மைனஸ் ஒன்று கமா ரெண்டு டி ப்ளஸ் ரெண்டு. இந்த டீனோட மதிப்பு ஜீரோன்னு அப்ளை பண்ணால் மூணு இன்ட்டு ஜீரோ ப்ளஸ் ரெண்டு கமா நாலு இன்ட்டு ஜீரோ மைனஸ் ஒன்று கமா ரெண்டு இன்ட்டு ஜீரோ ப்ளஸ் ரெண்டு. சரிங்களா? இப்போ ஜீரோட பெருக்கும்போது ஜீரோ ஆயிரும். இப்போ என்ன வரும்? ரெண்டு கமா மைனஸ் ஒன்று கமா இங்கே ரெண்டு இன்ட்டு ஜீரோ ஜீரோ. அப்போ என்ன வரும்? ரெண்டு. அப்போ நமக்கு தேவையான புள்ளி எக்ஸ் ஒய் இசட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கமா மைனஸ் ஒன்று கமா ரெண்டு. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.